வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜிஎஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் ஆரோக்கியத்துடன் ம- மன நிம்மதியுடன் நெகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இந்த பொன்னாளில் நான் இறைவனை வேண்டுகிறேன்.
ஸோ பொங்கலை எல்லாம் குடும்பத்தோட சந்தோஷமாக கொண்டாடுங்க, கொண்டாடுவீங்க. அதை மேலும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தும் விதத்தில் sun tv பார்த்தீங்கன்னா vettaiyan போடுறாங்க, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதை விட முக்கியமானது, அன்றைக்கி ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா இது ஜெயிலர் டூவோடைய ப்ரொமோ வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க Sun Picture. So most expected movie two thousand twenty ஃபைவ்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க எல்லாரும். ஏன்னா அதோட ஃபஸ்ட்டு படம் ஜெயிலர் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து மிகப்பெரிய ஹிட்டாகி எழுநூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி அந்த ஆண்டில் ஹையஸ்ட்டு கிராசராக இருந்துச்சு. ஸோ அதனால் அதோடைய பார்ட் டூ வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே எதிர்பார்ப்புங்கிறது எகிரிடும். ஸோ அந்த அதோடைய ப்ரொமோ வரப்போகுது, அதுவும் அந்த கோவாவை பேக்ட்ராப்பாக வச்சு தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் கோவா சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மியூசிக் டைரக்டர் அனிருத்தும் படத்துடைய டைரக்டர் நெல்சன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு டிக்கெட் இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரிஸில் வச்சுருக்காங்க, ஃப்ளைட் டிக்கெட்டு. ஸோ அந்த டிக்கெட்டுக்குள்ளேயே அவ்வளோ விஷயத்த நெல்சன் சொல்லியிருக்காரு குறியீடாக. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கே ஒரு மிகப்பெரிய நெல்சன் எவ்வளோ பெரிய ஒரு கிரியேட்டருங்கிறது உங்களுக்கு இதிலேயே தெரிஞ்சிடும். அந்த டிக்கெட்டோட இமேஜை நான் உங்களுக்கு சைடில் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ட எஸ்பி ஜீரோ ஒன் ஃபோர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, சீரியல் நம்பர் மாதிரி. அந்த எஸ்பிங்கிறது பார்த்தீங்கன்னா சன் பிக்சரை குறிக்கிறது. அந்த ஜீரோ ஃபோர்டீன் அப்படிங்கிறது சன் பிக்சருடைய பதினாலாவது படம் இது. ஜெயிலர் டூங்கிறது அவங்களுடைய பதினாலாவது படம், பதிமூணு வந்து coolie. ஸோ அதை குறிக்கிற வகையில் டிக்கெட்டில் எஸ்பி ஜீரோ ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு. அதுக்கு பக்கத்தில் தேர்ட்டீன்த் ஜனவரி ப்ரோமோ ரிலீஸ் ஆகிற நாள். ஸோ அதனால தான் டிக்கெட்டில் தேர்ட்டீன்த் ஜனவரி போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா T one seven two N A அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட நம்பர் மாதிரி தெரியும். ஆனால் இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குன்னா, டி ஒன் செவன்ட்டி டூனா தலைவர் ஒன் செவன்ட்டி டூ, ரஜினி சாருடைய நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் இது. அதுவும் என்ஏ அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, அது என்னென்னா என்ஏ அப்படிங்கிறது அண்டு அனிருத், அதாவது தலைவர் தலைவர் one seventy two and Anirudh அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறனால அவருடைய அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா எஸ்இக்யூ டாட் போட்டு நைன் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா சீக்வல். சீக்வல்னால் உங்களுக்கு தெரியும், சீக்வல்னால் ஒரு படத்துடைய அடுத்த பார்ட் எடுக்கிறாங்கன்னா அது சீக்வல்னு சொல்லுவோம். ஸோ அந்த படத்துடைய சீக்வல்னு, ப்ரீக்வல்னால் அதுக்கு முன்னாடி நடந்தது. ஸோ அதுதான் சீக்வல் அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா T one seventy two J டூன்னு போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும், தலைவர் one seventy two Jailer two அப்படிங்கிறது. ஸோ நெல்சன் அவருடைய அந்த ஃப்ளைட் டிக்கெட்டில் கூட எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் ஒரு ப்ரொமோ கூட எப்படி கொண்ட மக்கள்கிட்ட ரீச் பண்ண முடியுங்கிறத நம்ம நிறையா டைம் பார்த்துருக்கோம். நேற்று வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், ஏதோ ஒன்று அவர் வித்தியாசமாக பண்ணுவார் அப்படின்னு. ஸோ அவருடைய அந்த ஸ்டோரியில் போட்டிருக்க டிக்கெட்டில் கூட அவர் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காருன்னா அப்போ ப்ரொமோவில் எவ்வளோ விஷயம் இருக்கும். அதுவும் இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் பதிமூணு செகண்ட் ஓடுற மாதிரி ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் கோவாவில் நடக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி மாதிரி ஷூட் பண்ணியிருக்காங்களாம். ரொம்ப முக்கியமானது என்னென்னா, கிளைமேக்ஸில் தலைவர் ஒரு டயலாக் சொல்லுவாராம். ஸோ அந்த டயலாக் வந்து பயங்கர ஆனால் தெரியா இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஜெயிலர் டூக்கு இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன். இது வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தலைவர் ஃபேன்ஸுக்கு மேலும் இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ரோஹிணி வெற்றிலெல்லாம் அதுக்காகவே ஸ்பெஷல் புக்கிங்லாம் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணுறாங்க சன் பிக்சர் சார்பாக. ஸோ அதோடைய புக்கிங்லாம் பார்த்திங்கன்னா ஒரு படத்துடைய புக்கிங் மாதிரி ஓப்பன் பண்ண ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ அதோடைய செலிப்ரேஷன் வீடியோ முடிஞ்சால் நம்ம சேனலில் நாளைக்கு போடுறேன் ஈவினிங்கில். அதுக்கப்புறம் ஜெயிலர் டூ உடைய வந்ததுக்கு பிறகு அந்த ப்ரோமோ எப்படி இருக்குங்கிறத ரிவ்யூ போடுறேன். ஸோ அது உங்களுக்கு பதினாலாம் தேதி மார்னிங் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த ப்ரோமோக்காக தான் நானும் ரொம்ப வெறித்தனமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறது, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலே பெரிய எதிர்பார்ப்பான படம் coolie தான் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஸோ அந்த கூலியை விட ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு ஜெயிலர் டூ. ஸோ இப்போ தலைவர் கைவசம் ரெண்டு படம் இருக்குது. தலைவர் ஃபேன்ஸுக்கு டபுள் தமாக்கா ப்ளஸ் vettaiyan வேறு ப்ரீமியர் பண்ணுறாங்க, நாளைக்கு ஃபஸ்ட் வாட்டி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வரப்போகுது, இப்போ அது எப்படி டிஆர்பியில் என்ன ரேட்டிங் பிடிக்க போகுது. ஏன்னா ஜி தமிழில் கோட் போடுறாங்க, விஜயோட கோட்டு. ஸோ சில பார்த்தீங்கன்னா வேட்டையனுக்கும் கோட்டுக்கும் ஒரு வசூல் சண்டை நடந்துச்சு பாக்ஸ் ஆஃபீஸில். இப்போ அடுத்து என்ன நடக்கும்னா டிஆர்பி சண்டை நடக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் sun tv அவங்க vettaiyan என்ன டிஆர்பி கிடச்சிச்சின்னு போடுவாங்க, ஜி தமிழ் கோட்டுக்கு என்ன டிஆர்பி கிடச்சிச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த படத்துக்கு அதிக டிஆர்பி கிடச்சிருக்குங்கிறத நம்ம சேனல் அதையும் பேச போகிறோம். இந்த பொங்கல் திருநாளில் வேறு என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பியான நியூஸை மட்டும் பேசிகிட்டு இன்னும் நிறைய விஷயம் பேசணுன்னா நிறையா இருக்குது. நம்ம vijay வேறு பொங்கல் திருநாள் வாழ்த்து மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துன்னு வேறு ஒன்று போட்டார். அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகிட்டு இருக்குது. ஏன்னா சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி ஒரு கூட்டம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொருத்தங்க தை முதல் நாள் தான் நம்ம புத்தாண்டுன்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம vijay அவருடைய பீஸ்ட் படம் சித்திரை ஒன்றுக்கிட்ட ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கு வந்து அந்த நாள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தார் அந்த டைமில் சித்திரை ஒன்று. ஸோ இப்போ திடீர்னு மாற்றி தை ஒன்று தமிழ் புத்தாண்டு வாழ்த்துன்னு சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு கான்ட்ரவர்சியாக போகுது. பட் அதுக்குள்ளே vijay அரசியலுக்குள்ளே போய் விமர்சனம் பண்ண வேண்டாம், நல்ல நாள் அதுவுமா எதுக்கு அந்த டாபிக் அப்படி ஓரமாக இருக்கட்டும். அதெல்லாம் நம்ம வரப்போகிற நாளாக விஜயோட அரசியல்லாம் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து மேய்வோம். அப்புறம் அங்கிட்டு தலை வின் பண்ண நியூஸை நேற்று போட்டோம். ஸோ இன்றைக்கி ஜெயிலர் டூ டே அப்டேட் இப்படியே ஹாப்பியாக இந்த பொங்கல் வரைக்கும் ஒரு பாசிட்டிவான செய்தியை மட்டும் சேனலில் கொடுப்போம். ஸோ இந்த ஜெயிலர் டூ நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற வீடியோலாம் ப்ரோமோ வந்ததுக்கு பிறகு அதை பற்றி பேசுவோம். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.